வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் EDUVerse TV. இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் இந்தியாவோட மிசைல் மேன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது காகிதம் விற்கும் சிறுவன்ல இருந்து இந்தியாவோட மிசைல் மேன் ஆன டாக்டர் அப்துல் கலாம் அவரோட வாழ்க்கை வரலாறை கொஞ்சம் சுருக்கமாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பாருங்கள், இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஒரு சிலரின் வாழ்க்கை கதை அல்ல, அது ஒரு தீபம் மாதிரி. அந்த தீபம் எரிந்தால் லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒளி கிடைக்கும். அந்த மாதிரி வாழ்ந்த ஒருவர் தான் டாக்டர் அப்துல் கலாம். ராமேஸ்வரத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த கலாம் காலையில பள்ளி, மாலையில காகிதம் விற்கும் வேலை அப்படின்னு தன்னோட வாழ்க்கையை கடந்து வந்தார். வீட்டில் பணம் கிடையாது, ஆனா கனவு இருக்கணும் அப்படின்னு கலாமோட அப்பா எப்பவுமே சொல்வாராம்.
கலாமுக்கு ரெண்டு விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும். ஒன்று கணிதம், இன்னொன்று ஏரோப்ளேன். ஆனாலும் கல்லூரி சென்றால் பணம் தேவை. ஆனால் அவர்கிட்ட போதிய பணம் இல்லை. ஆனால் அதுக்காக அவரோட ஆசிரியர் அவருக்காகவே ஃபீஸ் கட்டினாராம். நீ படி, உன்னால் நாடு முன்னேறணும், இதுதான் அந்த ஆசிரியரோட நம்பிக்கையாக இருந்தது. உண்மையிலேயே அந்த நம்பிக்கையை கலாம் காப்பாத்தினார்னே சொல்லலாம்.
ஐஎஸ்ஆர்ஓ ஜேர்னியை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். ஐஎஸ்ஆர்ஓவில் சேர்ந்த கலாம் இந்தியா சுயமாக செயற்கைக்கோள் ஏவணும் அப்படிங்கிறது தான் கலாமோட மிகப்பெரிய ஆசையாகவே இருந்தது. அவரது தலைமையில் உருவான முதல் ராக்கெட் எஸ்எல்வி த்ரீ இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் சேட்டலைட் லாஞ்சை சக்ஸஸாக கொண்டு வந்தது. அன்றைய தினம் கலாமோட சிரிப்புக்கு அளவே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அவரோட முகத்தில் மற்றற்ற மகிழ்ச்சியை நாம் பார்க்க முடிந்தது.
சக்ஸஸை மட்டும்தான் கலாம் பார்த்தாருன்னு நினைக்கிறீங்களா? அதான் இல்லைங்க. உண்மையிலே ஒரு பிக்கஸ்ட் ஃபெயிலியரையும் அவர் தன்னோட வாழ்நாளில் சந்திச்சார். ஒரு லான்ச் ஃபெயிலான நாள் அனைத்து ஊருக்கும் கலாம் பிளேம் ஆக போறாரு அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் அவரோட தலைவர் வந்து சொன்னார், வெற்றிக்கு நான் முன் நிற்பேன், தோல்விக்கான பிளேமையும் நானே எடுப்பேன் அப்படின்னு சொன்னார். இந்த ஒரு சம்பவம் தான் கலாம வாழ்க்கைக்கும் நாட்டுக்கும் விசுவாசமான மனிதனாக்கியதுனே சொல்லலாம்.
ஆசிரியர் தந்த அட்வைஸ் ஆகட்டும், இல்லை தலைவர் சொன்ன இந்த விஷயங்கள், இவை இரண்டுமே கலாமை ஒரு சிறந்த மனிதனா இந்தியாவுக்கு தந்ததுனே சொல்லலாம். பிறகு வந்த அக்னி, பிருத்திவி இந்த இரண்டு மிசைலும் கலாமை உலகமே மதிக்க வைத்தது. இந்தியர்கள் அவரை அன்பாக மிசைல் மேன் அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க.
இந்தியாவிலே எத்தனையோ ஜனாதிபதிகள் வாழ்ந்திருக்காங்க. அவர்களில் மிகவும் எளிமையாக வாழ்ந்தவர் தான் இந்த அப்துல் கலாம். இவர் மாணவர்களை மிகவும் நேசித்தவர். அவரோட லெக்சர்களாலேயே கோடிக்கணக்கான மாணவர்கள் தூண்டப்பட்டாங்க.
தன்னோட வாழ்நாளில் கடைசி வரைக்குமே வேலை செய்தவர் கலாம் அவர்கள். வேலை செய்யும் போதே தன்னோட உயிரையும் விட்டவர். அவரோட கனவு என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியா டெவலப்டு கண்ட்ரியா ஆகணுங்கிறது தான். கலாமோட கனவை இந்தியர்களாகிய நாம் ஒவ்வொருவருமே நிறைவேற்றணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஒரு விஷயம் மட்டும் மறக்காதீங்க. ஏழ்மை தடையில்லை, மனசு தளர்றது தான் தடையாக இருக்கும். இந்த மாதிரி தலைவர்களோட ஹிஸ்ட்ரி உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.